நண்பர்களே, இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது என்னென்னு பார்க்குறீங்களா? தேங்காய் எண்ணெய் தாங்க. டேரெக்டாக செக்கில் ஆடி வாங்கிட்டு வந்த தேங்காய் எண்ணெய். இதை வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், எண்ணெய் காசி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்றதுக்கு. அதே வீடியோ தாங்க. ஆனால் இன்றைக்கி இன்னும் எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியண்ட்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் காச போகிறோமோ அதில் வந்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன போடுறதுன்னு பார்த்துக்கலாம். இங்கே நல்லாவே நம்ம எந்த பேஜ் எடுத்தாலும் இந்த முதியோர் கூந்தல் எண்ணெய் தாங்க போயிட்டுருக்கு. அந்த முதியோர் கூந்தல் செடி தான் இது. இதை வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் காசுறதுக்கு ஆட் பண்ண போகிறோம். இதை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி தான் போட போகிறோம். அப்போ தான் வந்து அதோட எக்ஸ்ட்ராக்டாக அதோட இதுவெல்லாம் நம்ம எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி போடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட அம்மி, அது பேர் உலக்க, உரலும் உலக்க அது இருந்தால் கூட நம்ம இடித்து போடலாம். அது இல்லைன்னா நம்ம மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டியும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முதியோர் கூந்தல் போட்டிருக்கோம். இது வந்து ஹேர் நல்லா க்ரோத் ஆகும், புதுசாக ஹேர் வளரும், இருக்கிற முடி வந்து கொட்டாது நமக்கு பார்த்துக்கும். இது ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை நம்ம உள்ள பா உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், மேலேயும் போடலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டேன். எல்லாருக்குமே தெரியும் நம்ம கருவேப்பிலைனாலே முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு. அதுக்காக தான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை. அடுத்ததாக வந்து வேப்பிலை. நம்ம தலையில் வந்து பேனு எதுவும் பொடுகு அந்த மாதிரி வராது இருக்கிறதுக்காக இந்த க வேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து செம்பருத்தி தழை. இதுவும் நம்மளோட முடியை வந்து ஹேர் டென்சிட்டி அதிகரிக்கிறதுக்கும் உதவுது. அதுக்கப்புறம் முடி கொட்டாமையும் வந்து இது பார்த்துக்கும். அதனால் வந்து செம்பருத்தி தழை. அடுத்ததாக வந்து மருதாணி. மருதாணி வந்து நம்ம முடியை வளர்கிறதுக்கு உதவுது. நம்ம முடியோட என்ன இளநரை, அந்த நரைச்ச முடி வராது இருக்கிறதுக்காக மருதாணி அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து சோத்துக்கத்தாழை. இது வந்து நம்மளோட உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இதை வந்து ஒரு மூணு பீஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நம்ம முடி வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இதில் வந்து விட்டமின்ஸ் நிறைய இருக்கிறதால வந்து ஹேர் ஃபால் ஆகாதையும் பாதுகாக்கும். அதனால் வந்து ரெண்டு நெல்லிக்காய் வந்து இடிக்கல்லில் போட்டு இடித்து போட்டிருக்கேன். அப்படியே போட்டால் வந்து இது மசியாது. அதனால் நெல்லிக்காய் போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இங்கே இது எல்லாத்தையும் வந்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெய் முன்னாடியே லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக வச்சுட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம்.
இப்போ இதை அரைச்சி போட்டதுலேயே வந்து எல்லாத்தோட வாசனையும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வாசனை வருது. அடுத்ததாக வந்து செம்பருத்தி பூ, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மெரி, இதை வந்து கடையில் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து ட்ரையாக கிடைக்குது. அந்த ரோஸ்மெரி தான் நாங்கள் வாங்கணும். ரோஸ்மெரி இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ்மெரி செடியாகவும் கிடைக்குது, நர்சரியிலலாம் இருக்கும். ரோஸ்மெரி செடி வாங்கி வச்சு நம்ம பச்சையாகவும் போடலாம். அடுத்ததாக வந்து வேம்பலம்பட்டை, இதுவும் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம், இது வந்து நம்மளோட வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கும், நர முடியை வந்து வராத தடுக்கும். அதுக்காக வந்து கருஞ்சீரகம் ஆட் பண்ணுறோம். கருஞ்சீரகமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சிக்காக வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடலாம். அப்போ தான் இதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்து நல்லா நம்ம எண்ணெயில் வந்து இறங்கி இருக்கும். இதை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க நம்மளோட எண்ணெயும் கலர் மாறும், நம்ம போட்டிருக்க தழை பூ இதோட கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இங்கே பாருங்க, இது நல்லா கொதிச்சு வருது. நான் வந்து எண்ணெய் காசுறதுக்காகவே வந்து நர்சரியில் வந்து ரோஸ்மெரி செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அது வந்து தைல வாசனை மாதிரி சூப்பராக இருக்கும். அதோட வாசனை நம்ம வெறும் ரோஸ்மெரி மட்டும் போட்டு தனியாக எண்ணெய் காசி அதை யூஸ் பண்ணலாம். டேரெக்டாக அப்ளை பண்ணும்போது வந்து டெய்லி நைட்டில் போட்டு லைட்டாக மசாஜ் பண்ணும்போது ஹேர் க்ரோத் இன்னும் சூப்பராக தெரியும். எண்ணெய் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நம்ம போட்ட இலைலாம் நல்லா காஞ்சிருக்கு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஓவர் நைட் நல்லா ஊற விட்டுலாம் எண்ணெயில். அதுக்கப்புறமா வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நைட்டு காசணும். நைட்டு ஃபுல்லாக வந்து நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெயோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் ஊ ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவைப்படும் போது யூஸ் சின்ன பாட்டிலில் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ண இந்த ஆயில் வந்து காசி நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இதோட இந்த ஆயிலை வந்து நம்ம தடவுறதால வந்து முடி கொட்டுறதும் கம்மியாகும், முடி நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த ஆயில் யாருக்குனா வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.